தலைவர் முற்றம் ஆசிரியர் திரு வே தளபதி அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
தாய் தமிழுக்கு வணக்கம். இங்கே அமர்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். அருமையான அண்ணன் அன்பரசன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும், பாண்டியன் ஐயா அவர்களுக்கும், செல்வநாயகம் அவர்களுக்கும், பிரகாஷ் அவர்களுக்கும் எனது நன்றியும் வாழ்த்துக்களும். ஆறுமுகன் சொன்னது மாதிரி பத்திரிக்கை நடத்துவது என்பது ரொம்ப இடர்பாடான விஷயம். கல்யாணம் பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பத்திரிகை நடத்திப்பார் என்று கூட ஒன்று சேர்க்கலாம். முற்றம் பத்திரிகையை 2010 நான் தொடங்கினேன். மாதம் இருமுறை என்ற நிலையில் தொடங்கினேன். ஆனால் அதற்கான செலவுகளை சமாளிக்க முடியாமல் மாதம் ஒரு முறை என்றானது. இன்றும் தொடர்ந்து அதை நடத்தி கொண்டிருக்கிறோம். பத்திரிகையாளரை பொறுத்தவரை அண்ணன் சொன்னார், பெரிய பெரிய பத்திரிகைகள் தான் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது உண்மைதான். என்னன்னு கேட்டிங்கன்னா அவர்களுக்குத்தான் சலுகைகள், அந்த பேப்பரில் சலுகை எல்லாமே உண்டு. மற்ற சிறிய பத்திரிகையாளர்களுக்கு அந்த அரசு சலுகைகள் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு அரசு அதாவது ஆவண அட்டை, அதாவது உரிமை அட்டை கேட்க போனோம்னா எங்களுக்கு கிடையாது. ஆனால் மற்ற பத்திரிகைகளுக்கு அதை கொடுப்பாங்க. அவங்க பகுதி நேர வேலையாளராக கூட இருப்பாங்க, ஆனால் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் பத்திரிகை என்பதை, அந்த ஊடக தொழில் என்பதை, செய்தி ஊடகம் என்பதை நாங்கள் எங்கள் மனதிலே ஏற்றுக்கொண்டு அதற்கு ஒரு முன்னணி ஒரு உரிமையை கொடுத்து அதை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆக இது ஒரு மிக சிரமமான காரியம் என்றாலும் கூட வெளியில் எங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்குது. ஊடகவியலாளர் என்று சொன்னால் எல்லா இடத்திலுமே ஒரு மதிப்பு உண்டு. அதற்கு காரணங்கள் பல இருக்கின்றன. ஏன்னா துணிச்சலாக எதையும் எடுத்து எழுதுவது அல்லது சந்திப்பது என்ற சூழலில் இந்த பத்திரிகை துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை தொடர்ந்து 10 ஆண்டுகளாக மக்கள் சிந்தனை என்ற பெயரிலே அண்ணன் அன்பரசன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் அவர் பாராட்டப்பட வேண்டிய நபர், சாதனைக்குரிய நபர். ஒன்றை உங்களுக்கு சொல்ல வேண்டும், சாதனைக்குரிய நபர்கள் என்று தம்பி விஜயபாபு அவர்கள் சொன்னார்கள். சாதனையாளர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒட்டுமொத்த மக்கள் அனைவருமே சாதனையாளர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு வரலாறு இருக்கும். ஏன்னா இவர் தரம் தாழ்ந்தவர், இவர் உயர்ந்தவர் என்றெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு சிறு பிராயத்திலிருந்து அவர் வளர்கின்ற வரை ஒவ்வொரு காலங்களிலும் அவர்களுடைய நிகழ்வுகள் எல்லாம் வரலாறாக மாறுகிறது. அந்த வரலாறு எல்லோருக்கும் உண்டு. ஆகவே உயர்வு தாழ்வு என்பதெல்லாம் இங்கே இல்லை. ஒரு பொருளை நான் இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரு வே தளபதி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யக்கூடிய நேரம் இது.
நன்றி ஐயா. அழகு தமிழில் மிக சிறப்பாக சுருக்கமாக பேசி தன்னுடைய உரையை நிறைவு செய்திருக்கிற தளபதி ஐயா அவர்களுக்கு மக்கள் சிந்தனையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.